வணக்க மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய டாபிக் ஹாட் டாபிக் அப்படின்னா வந்து vaibav சூரியவன்சினே சொல்லலாம். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக களம் இறங்கின பதினாலு வயது ஒரு சிறுவனை சொல்லலாம். அந்த சிறுவனுடைய அடி சாதாரண அடியில் அதிரடினே சொல்லலாம். தன்னுடைய செஞ்சுரி மூலமாக ஒரு மாபெரும் சாதனையை படைச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட வந்து பதினெட்டு வயது வருட ஐபிஎல்லே வந்து தன்னுடைய இரண்டாவது அதிவேக சதத்தை பதிவு செஞ்சிருக்காருன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கிறிஸ்கைல் முப்பது பந்துகளில் செஞ்சுரி அடித்தது முதல் இடத்துல இருந்தது. அந்த ரெண்டாவது இடத்தை vaibav சூரியவன்சி அவர்கள் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட வெறும் முப்பத்தைந்து பந்துகளில் வந்து நூற்றி ஒரு ரன்களை அடிச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். மூன்றாவது இடங்களில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு யூசப் பதான் முப்பத்தி ஏழு பந்துகளில் அதை சமநிலைப்படுத்தியிருக்கிறாரு. மேலும் ரெண்டாயிரத்தி பதிமூணில் டேவிட் மில்லர் அவர்கள் வந்து முப்பத்தி எட்டு பந்துகளில் வந்து செஞ்சுரி போட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சூரியவன்சி தன்னுடைய இறங்கின முதல் மேட்ச்சில் வந்து வெறும் பத்தொம்போது பாலுக்கு முப்பத்தி நாலு ரன்கள் சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தினாலும் ஏனோ தெரியல, அப்பயே செஞ்சுரி அடிக்கணுங்கிற ஒரு ஆர்வமோ என்னமோ தெரியல, அந்த வேண்டாத அது அவுட் ஆன உடனே வந்து ரொம்ப மனசு உடங்கி அழுதுட்டு போனார் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும் கூட. மேலும் அவருடைய தந்தை சஞ்சீவ் விவசாய நிலத்தை விற்று தான் என்னுடைய மகனுக்கு நான் வந்து பயிற்சியை பயிற்றுவித்தேன். ஒரு நல்ல ஒரு உயரத்துக்கு நல்ல ஒரு முன்னணி வீரராக வருவான் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி நினச்ச மாதிரியே வந்து நல்ல ஒரு உயரந்தான் அடைஞ்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு அவருடைய தந்தையான சஞ்சீவ் அவர்கள் தன்னுடைய பேட்டி ஒன்றில் சொல்லியிருக்கிறாரு. மேலும் யங் டிராகன் ஐபிஎல்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய யங் டிராகன் சூரிய வம்சி அப்படின்னு சொல்லலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.